திடீரென்று பிரபு வேலை பார்த்து கொண்டிருந்த நிறுவனம் மூடப்பட்டு அவனது வேலை பறிபோனது. கை குழந்தையோடு இருந்த அவனது மனைவியாலும் வேலைக்கு போக முடியாத நிலைமை. அவர்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த சேமிப்பும் மெல்ல மெல்ல கரைய ஆரம்பித்தது. என்ன செய்வதென்று திகைத்தார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இரண்டு பேரும் முழங்காலில் நின்று இயேசுவிடம் போராடி ஜெபித்தார்கள். இயேசுவே, இந்த உலகத்தில் எங்களுக்கு யாருமே தெரியாது. எந்த நிறுவனத்திலேயும் எங்களுக்கு மேலதிகாரிகளை தெரியாது, சிபாரிசு பண்ணுகிறவர்களையும் தெரியாது. நீர்தான் ஒரு நல்ல வேலையை தர வேண்டும். உம்மை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நீர் சொல்லி இருக்கிறீர் என்று ஜெபம் பண்ணினார்கள். அவர் பாதத்தண்டையில் பொறுமையோடு காத்திருந்தார்கள். இரண்டு வருடங்கள் கழித்து பிரபுவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. அடுத்த வருடம் குழந்தை பள்ளிக்கு போக ஆரம்பித்த உடனே அவனது மனைவிக்கும் கல்லூரியில் பேராசிரியர் வேலை கிடைத்தது. இப்பொழுது எல்லா நிறைவோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்பதாக. பொது மொழிபெயர்ப்பிலே திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலில் இப்படியாய் சொல்லுகிறது, ஆண்டவருக்காக காத்திரு, அவர்தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நிலத்தை உடமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார் என்பதாய் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான என் அன்பு உள்ளங்களே, காத்திருத்தல் எங்கள் மனதை பண்படுத்தியது, இயேசுவிடம் எங்களை இன்னும் அதிகமாக நெருங்க வைத்தது. இதுவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையின் பிரச்சனையில் கண்டுகொண்ட உண்மை. உங்களுக்கும் பிரச்சனை இருக்கின்றதா? எதிர்காலம் கேள்விக்குறியாய் காணப்படுகிறதா? வேலை வாய்ப்பு இல்லாத நிலையோடு யார் எனக்கு உதவி செய்யக்கூடும் என்ற அப்படிப்பட்ட கேள்வியோடு நீங்கள் காத்திருக்கிறீர்களோ? இயேசுவிடம் நெருங்கி வாருங்கள். கர்த்தரின் பாதத்தண்டை பொறுமையோடு காத்திருங்கள். உங்கள் மனதை பண்படுத்த, ஆத்துமாவை பரிசுத்தப்படுத்த இயேசு உங்களை காத்திருக்க வைக்கின்றார். இயேசுவின் பாதத்தில் அமருங்கள். அவர் உங்களுக்கு தகுந்த காலத்தில் ஆசீர்வாதத்தை அருளி உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார். காத்திருத்தல் கடினமானதுதான், ஆனால் காத்திருத்தலுக்கு பின் கிடைக்கும் ஆசீர்வாதம் மகத்துவமானது என்பதையும் மறந்து போகக்கூடாது. நிக்கல் ஒன்வர் என்ற மனிதன் இப்படியாய் சொல்லுகிறார், அவசரம் ஒரு காரியத்தையும் முடிக்க உதவாது, ஆனால் பொறுமையும் உறுதியும் வெற்றிக்கு வழி வகுக்கும் என்பதாக. ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்வோமா? எங்களை நேசிக்கின்ற நல்ல ஆண்டவரே, இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான அந்த தம்பதி வாழ்வில நீர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கிறோம். அதே போல நாங்களும் பொறுமையோடு காத்திருந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் எங்களை உயர்த்த வல்ல ஆண்டவராகிய உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் தொடர்ந்து நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.